இல்லையா? ஒரு வாரத்தை கலைஞ்சு நம்மளுக்கு எவ்வளோ சேதாரம் ஆகிடக்கூடாது இல்லை?
நமக்கு 2 நாள் நிற்க அமைக்க போகிறது பைக்கில்.
சுற்றி நின்றுச்சா?
ஆ நின்றுச்சு நின்றுச்சு, ஓடுது 1 2ன்னு ஓடுது.
ஓடுதா? சுற்றி நின்னதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு live தெரியும்.
இது ஒரு சரியில்லை இந்த மாடு.
அவங்க தட்டி குடிச்சா நம்ம காலில் மிதிக்க வச்சுட்டாங்க.
தல தல தல
ப்ரோ நீங்களே
மாமா
இரு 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 இரு
நீ ஏன்டா பயப்படுற?
அதோட பட்டு அடிச்சிருக்கோம்.
அதெல்லாம் உதவியெல்லாம் செய்யாது.
இது மெடிக்கல் காரி தானே சுருளிப்பட்டி.
அது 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 இது வந்து மாமியார் மாடு,
ம்
மாமியார் கறி
இப்போ எங்கே இருக்கு?
ஈ வேலையை தான்.
ம் ம் உங்கள் வீட்டு கண்ட ஓடலங்கண்ணா.
ரெண்டு கூட தான்
அந்த அந்த வளர்த்து
ரெண்டு பச்சை இல்லை.
அது மாதிரிலாம் விளச்சிட்டு விடலாமனே நாள் இல்லை. இன்றைக்கெலாம் விட்டா 3 நாளில் பிறண்டு எனக்கு கண்டதே லேட்டாகும். இந்த கண்டாயிரம் என்ன பந்தயம் வைக்கிறோம் என்ன?
நான் பந்தயம் தான் பார்த்துட்டு வரேன்.
நாங்கள் நின்று நின்றுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அழகாக பந்தயம் வைக்கிறீங்க.
மாப்பிள்ள வண்டியை திருப்பு, முன்னாடி போய் நில்லு.
ஆ முன்னாடி நிற்கிறான்.
அப்படி ரிவர்ஸில் வரையா? இரு இரு வா. அண்ணே அண்ணே கொஞ்சம் விளைக்க.
என்ன பேர் வா.
ஆமாம்
எடுங்க எடுங்க. போடுங்க நல்லா போகணும். போடுங்க ஒன்று முறை.
மறைச்சிட்டா?
நிகழ்ச்சி சார் ஆரம்பிக்கிறதா ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ அவங்க இந்த பக்கம் நின்னாங்கன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நானும் உட்காந்துக்கிறேன். ஏ நீ இருந்தேன், நான் வீடியோ எடுக்க போகிறேன். கேமரா கொடு.
கேமரா கொடுக்கவா?
மாப்பிள்ள நீ முத மாதிரி இருந்தா உன்னை வண்டி மாப்பிள்ள பின்னாடி ஏறான்னு வச்சு தூக்கிட்டு போயிருவேன். நீ இப்போ எங்களுக்கு மேல இருக்க.
பெரிய ஓட்டாளி ஆகிட்டான், கையில் பிடிக்க முடியாது.
நேற்று மண்டக்கலனா தான்ப்பா மிச்சம்.
நேற்று பின்னோட்டி ஆமா
நீ சொன்னது
சரி
ஆமா, நேற்று பின்னோட்டி வழுக்கல்ல பறக்க விட்டுருக்கான்.
வில்லேருந்து குப்பரை விழுந்து தெரிஞ்ச.
அடைக்காம ஓட்டிக்கிறோம். அப்பத மாதிரி அடைக்காம ஓட்டிக்கிறோம். எப்பயுமே மாடு எப்பயும் ஓட்டிக்கலாம். ஓட்டாளி எந்த ஓட்டாளி எல்லாரும் மாறி மாறி ஓட்டுவீங்க. ஆமா, ஒத்துமையா ஓட்டுங்க. இந்த ஓனருக்கு ஒரு நாளைக்கு அந்த ஓனருக்கு ஒரு சூழ்நிலை வரும்.
முன்னாடியா?
சொல்லிட்டே வருதுண்ணே.
போட்டுப்பா, பாத்துருக்க நேரம்ல போட்டு போட்டு மாட்டா. நிப்பாட்டுப்பா தேவிக்கு, நிப்பாட்டுப்பா தம்பி, நிப்பாட்டுப்பா. சொல்லுவோம், ஓடிடாத. மேல ஏறு, மேல பின்னால ரூம்ல ஏறிக்கப்பா.
அப்போ ஒரு நாளைக்கு 3 குரல் படிச்சு வருவாரோ? எத்தனை ரேஷன் இருக்கோ அத்தனை குரல் படிச்சு வருவாங்க.
இல்லை இல்லை, எல்லா ரேஸுக்கும் ஒரே குரல் தான்.
மாமா குரல் ஒண்ணு இப்ப வேற வேற சொல்லிக்கிருக்காரு.
மாடு பிரிக்கக்கூடாது, கடைபிடிக்க போலீஸ் இருக்கா முன்னாடி.
பழமொழி. 3 பேருனா 3 பேருனா உருட்டுக்கும். ஆமா
ம் ம்
சீக்கிரம் கடையை வச்சுட்டாப்பா செல்வா தம்பி, அந்த செல்வா செல்வா நம்மள ஓட கடைசி வண்டி கூட்டியாத்தானு கேட்டு சீட்டு வாங்கிட்டா தம்பி. ஓடியா ஓடியா வெட்டி கருப்பு போட்டுப்பா போட்டுப்பா சீக்கிரம்
தெரிஞ்சிட்டு இந்த படத்தை சரியான ஸ்பீடுண்ணே.
தம்பி ஜெகதீஷ் வண்டி ஓட்டுறவன் அப்புறம் மாதிரி இந்த கான்டாக்ட்
ஆமா, அங்க வரைக்கும் நல்லா போட்டியும் போட்டி மாதிரி வந்தாங்க.
ஆ, கொடி வரைக்கும் போட்டி தான்.
ஆமா
கொடிக்கு அப்புறம் அண்ணன் போஸ்ட் எல்லாம்.
ஆமா, எல்லாம் அழகழகா அழகழகா வருது.
குருபாரன் சுடுஜிதா கோபியா சூரியபுராஜ் நூலகண்டா நந்தகுமார் வீட்டில் கோபியா.
கடுமையான போராட்டம். பவித்ரா விருத்த பெட்டியா முதல் பரிசு பெறுவதற்கு. இரண்டாவதாக புதுக்குரு வேலை வேலாயுத புறமா திருமாறன் முருகேசன் கொம்பு சித்தா பட்டியா. திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக பரிகடல் மாறி சொன்னா.
கம்பத்துப்பட்டி, கம்பத்துப்பட்டி, கம்பத்துப்பட்டி.
சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, வீர சென்றாஜ் கம்பத்துப்பட்டி, நந்தகுமார் மீன்துள்ளி முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஆதி ஆதி சிதம்பரம் அதானப்பா. கொப்பு சித்தாம்பட்டி துஷா திருமாவளவன் கொப்பு சித்தாம்பட்டி முருகேசன் கொப்பு சித்தாம்பட்டியா? விருதுநகர் மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக குமார் சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, வீரசின்ராஜ் கம்பத்துப்பட்டி, நந்தகுமார் மீன்துள்ளி மீன்துள்ளி முதலாவதாக. பக்கவாட்டில் ஆதி ஆதி சிதம்பரம் தமிழன் மண்ணூத்து மண்ணூத்து தேனி மாவட்டம். போதும் போதும். தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? திராகுடி விருசம்பட்டியா? திராகுடி விருசம்பட்டியா? சூரிய பிரகாஷ் வீரசின்ராஜ் கம்பத்துப்பட்டி, சூரிய நந்தகுமார் மீன்துள்ளியா? தூத்துக்குடி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டம், ரெண்டுமே தூத்துக்குடி மாவட்டமா? ஆதி சிதம்பராபுரம், ஆதி சிதம்பரம் மண்ணூத்து தமிழன் மண்ணூத்து மண்ணூத்து. நான்காவதாக திருமாறன் முருகன் கொப்பு சித்தாம்பட்டி விருதுநகர் மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? அதான் வேலாயுதபுரம் புளிக்குடி, தூத்துக்குடி மாவட்டம் புளிக்குடி மேல வேலாயுதபுரமா? கடுமையான போராட்டம். 15 விவசாயிகளும் ஆப்ப நூறா முருக வேளா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வட்டு முருகனா குமார் கம்பத்துப்பட்டி குமாரா? வட்டு முருகனா ஆப்பனூர் வட்டு முருகனா கம்பத்துப்பட்டி குமாரா? சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, வீரசின்ராஜ் கம்பத்துப்பட்டி, நந்தகுமார் மீன்துள்ளி முதல் பரிசு பெறுவதற்கு பக்கவாட்டு.
பவித்ரா குட்டி புத்தப்பட்டு ஓட்டி வருகிற சாரதி வட்டு முருகன். ஆப்பனூர் வட்டு முருகனா, கம்பத்துப்பட்டி குமாரா, முத்துரேந்தா முத்ரா, ஆப்பனூர் முருக வேலா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பிரிவு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பக்கவாட்டு வருண்குமார் ஆதிரா, ஏபிஆர் ஆப்பனூர் பக்கவாட்டு. கடுமையான போராட்டம். முருக வேலா, வட்டு முருகனா, குமாரா, முருக வேலாயுதபுரம் ராமச்சந்திரன் ராஜா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 17 ஜோடி காலையில வச்சு வைக்கல. எட்டி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, வீர சின்ராஜ் கம்பத்துப்பட்டி, நந்தகுமார் மீன்துள்ளி, மீன்துள்ளி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார். பக்கவாட்டில் கொப்பு சித்தாம்பட்டி, கொப்பு சித்தாம்பட்டி சுசாந்த் திருமாறன் முருகேசன் கொப்பு சித்தாம்பட்டி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சுந்தரத்தமுத்து. மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரன் ராஜு. பக்கவாட்டில் பக்கவாட்டில் பவித்ராப்பட்டி மீன் துள்ளியா, வருண்குமார் ஆதிரா, ஆதிரா எம்ஜிஆர் ஆப்பனூரா, முருகனா, வட்டு முருகனா, ராமச்சந்திரன் ராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சூரிய பிரகாஷ் கம்பத்து போட்டி, வீர சின்ராஜ் கம்பத்து போட்டி, நந்தகுமார் மீன்துள்ளி முதலாவதாக. இரண்டாவதாக சுசாந்த் திருமாறன் முருகேசன் கொப்பு சித்தாம்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பக்கவாட்டி கடைசி சீட்டிலிருந்து, கடைசி சீட்டிலிருந்து வெள்ளப்பாண்டி சங்கர பேரி மணிகண்டன் ஆப்பனூர், மணிகண்டன் ஆப்பனூர் வெள்ளப்பாண்டி நம்ம தீவன் பக்கவாட்டி கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கடுமையான போராட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜலிங்கம். முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக சூரிய பிரகாஷ் கம்பத்து பெட்டி, வீரசென்றாஜ் கம்பத்து பேரு கம்பத்து பெட்டி, நந்தகுமார் மீன்துள்ளி. கங்காரி மறையும் அது இல்ல, கேக்கு மாமா விட்டாரு காரியும் காரி மறையும். அதான் ராமச்சந்திரன் ராஜு. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட ஷேக் அப்துல் ரஹ்மான் கூழாங்கால், ஷேக் அப்துல் ரஹ்மான்.
முகமது அயான் கூழாங்கல் அப்துல் ரஹ்மான் கூழாங்கல் கீழ நாகரதி இணைந்து மூன்றாவதாக. பக்கவாட்டில் மணிகண்டன் ஆப்பனூர் வெள்ளப்பாண்டி நவஜீவன் லாரி உரிமையாளர் சங்கர பேர் ஏப்பா சேராட்டுக்காரிங்களா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக சூரிய பிரகாஷ் கப்பத்துப்பட்டி வீரசுத்தாமி கப்பத்துப்பட்டி நந்தகுமார் திருப்பூர். இரண்டாவது இடத்துக்கு ராஜ சிங்கமா சுந்தர தப்பா கூழாங்கல். தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தேனி மாவட்டமா?
ஏன் அந்த ஓட்டு ஓட்டுறாங்க?
பக்கமே கிடக்குல்ல.
துண்டு கட்டுவாங்களே.
மொத மாட்டான திருப்பி விடுங்கடா. கொடி திருப்பி மாப்பிள, கொடி திருப்பி எச்சரிக்கையா திருப்பி விடு.
ஏய் பந்திரகுமாரு.
போட்டு போட்டு போட்டு.
போவோம்.
ரொம்ப நல்லா இருக்கு.
இல்லை, ஓட்டிக்க ஓட்டிக்க. அவ்வளோதான். ஆடு நேரம் ஆச்சுடா. அவ்வளோ நல்லா வேடிக்கையாக இருக்கு. என்ன அவுத்துட்டாங்க?
நாங்கள் வெடி போயிடுச்சு, கண்ணனூர் ரெண்டு வெடி போயிடுச்சு, எதுக்கு எதுக்கு விட்டாங்க.
ஏய், நீ தூக்கி வைக்க. ஓய்,
தம்பி கொஞ்சம் விலைக்காயா தம்பி, அப்படியே போடு. நல்லா இருக்கு, வீரா இருக்கு. ஏய் நல்லா எடும்.
பூரா பச்சை பையனா தெரியுது.
ஏய் கிட்ரா கிட்ரா போட்டுமா?
சமயம் முதலாவதாக
கிட்டே போயிடுவா.
ம், சரி, ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, முன்ன போயிடும்.
முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி இரண்டாவதாக திப்புசுல்தான்பட்டி. முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்பத்துப்பட்டி குமாரா சுத்தினத்தா முத்துவா நடந்து கொண்டிருக்க பூஞ்சிட்டு மாட்டு வண்டி. இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். திப்பு சுல்தான் பட்டியா கம்பத்து பட்டியா குமாரா சுத்தினத்த முத்தா நடந்து கொண்டிருக்க பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் மூன்றாவது நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக மேல வேலாயுதபுரம், நான்காவதாக மணிகண்டன் திரு ஆப்பனூர்.
ஒரு கால் ரெண்டு வந்துருங்க.
ம்,
வெள்ளப்பாண்டி சங்கரப்பேரி மணிகண்டன் ஆப்பனூர் இணைந்து நான்காவதாக தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, நந்தகுமார் மீன்கொல்லி, வீரர் சின்னராஜ் கம்பத்துப்பட்டி இணைந்து முதலாவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார்.
கால் ரெண்டு
இரண்டாவதாக துசான் திருமாறன் கொப்பு சுல்தான்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திநத்த முத்து. மூன்றாவதாக மேல வேலாயுதபுரம் அதை சிறப்பாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜு. நான்காவதாக மணிகண்டன் திருஆப்பனூர் வெள்ளப்பாண்டி தேவர் நவஜீவன் லாரி சேர்த்து சங்கரப்பேரி.
ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்துக்கு மூன்றாவதாக தற்சமயம் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மணிகண்டன் மகமாயம்மன் துணை மணிகண்டன் திரு ஆப்பனூர் வெள்ளப்பாண்டி தேவர் நவஜீவன் லாரி சர்வீஸ் சங்கரப்பேரி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம்.
அதை பிடிச்சிருந்துக்க. ஆ
நான்காவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜ சரவணன். நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொடி எடுத்து முதலாவதாக நந்தகுமார் தென்காசி மாவட்டத்துக்கு பெருமை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட நந்தகுமார் மீன்துள்ளி வீரசின்னராஜ் கம்பத்துப்பட்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி இணைந்ததை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார் மாரி செல்வம். இரண்டாவதாக துசான் திருமாறன் கொப்பு சுல்தான்பட்டி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திநத்த முத்து. மூன்றாவதாக நவஜீவன் லாரி சர்வீஸ் சங்கரப்பேரி வெள்ளப்பாடி சங்கரப்பேரி மகமாயமந்தனை மணிகண்டன் திருஆப்பனூர். கடைசி சீட்டிலிருந்து கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பு போட்ட கம்பத்துப்பட்டியா ஆப்பனூர் கொப்பு சுல்தான்பட்டியா மேல வேலாயுதபுரமா? ஐந்தாவது அஞ்சாவது முத்துராமலிங்கம் ரவி முத்தரைப்பு வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோலம் தேனி மாவட்டம் அண்ணாநகரா. கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வீர சின்னராஜ் கம்பத்துப்பட்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி நந்தகுமார் மீன்துள்ளி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக ஆப்பனூர் மகமாயமந்தனை ஆப்பனூர் மணிகண்டன் வெள்ளப்பாண்டி தேவர் நவஜீவன் லாரி சர்வீஸ் சங்கரப்பேரி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் நாயகம். மூன்றாவதாக சுசாந்த் திருமாறன் கொப்பு சுல்தான்பட்டி. நான்காவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம். கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கோ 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 பிடிக்காங்க.
10 ஜோடி 11 ஜோடி காளைகளில் 5 ஜோடி காளைகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா கம்பத்துப்பட்டி குமார் தம்பி மாறிச்சல்லுவா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ரெண்டு பேரும் இறக்கிமா நாயகம் ஏற்பா, ரெண்டு பேரும் ஏற்பா. நாயகன் பக்கத்துல இருந்து ஓடி ரோடு தான் ஆள் ரோடு ரெண்டு ஓட்டு பாருங்க. கடைசி சீட்டிலிருந்து முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்பத்துப்பட்டி குமாரா ஆப்பனூர் ராஜலிங்கமா மாரி செல்வமா நாயகமா சுத்தினத்த முத்துவா ராமச்சந்திரபுரம் ராஜுவா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை அப்படி ஓட்டு வருது குமாரா ராஜலிங்கமா. யாருக்காரும் இறங்காத மாரி செல்வம் நாயகம் யாரும் இறங்கக்கூடாது. ரெண்டு சரி போட்டு இறங்காம அப்படியே ஓட்டு. யாருக்காரும் இறங்கிறாது, யார் இறங்கினாலும் மூணு மாடு போய் நெருக்கி யாருக்கு கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மகமாயம் வந்து மணிகண்டன் நாப்பனு வெள்ளச்சாமி தேவர் ராம சங்கர பேரியா சூரிய பிரகாஷ் நந்தகுமார் மீன்பள்ளி கம்பத்து பட்டியா சுஷாந்த் திருமாறன் கொப்பு சுல்தான் பட்டியா முனீஸ்வரி மேல வேலாயுத புறமா வீர முனிசாமி இணைந்த குளமா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு 10வது சீட்டெடுத்து முதலாவதாக தற்சமயம் திரு ஆப்பனூர் மகமாயமந்தனை மணிகண்டன் ஆப்பனூர் வெள்ளச்சாமி தேவர் நவநீதன் லாரி செய்ய சங்கரப்பேர் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் நாயகம். இரண்டாவதாக நந்தகுமார் மின்துள்ளி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார் மாரிச்செல்வம். மூன்றாவதாக சுசாந்த் திருமாறன் கொப்பு சுல்தான் பட்டி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்துனத்த முத்து. நான்காவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரமா கொப்பு சுல்தான் பட்டியா ஆப்பனூரா கம்பத்து பட்டியா. யாருக்காரும் சரவணு மாரிச்செல்வம் நாயகா சுத்தினத்த முத்த கலை 4 பேரும் மறிச்சாங்க. அரசு மட்டும் ஓட்டுங்க. 4 பேர் இருக்கு. எந்த மாட்டுக்கு அடிபட்டக்கூடாது. தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா ராமச்சந்திராபுரம் ராசுவா கம்பத்துப்பட்டி குமாரா பாத்து மாரிச்செல்வா பாத்து கம்பத்துப்பட்டி குமாரா செட்டிநத்தா முத்துவா.
சாரி ரெண்டு அப்படியே வந்துருமோ?
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மகமாயமந்தனை மணிகண்டன் நாப்பனூர் வெள்ளச்சாமி தேவர் Navaneethan lorry service Sankara Navajeevan lorry service Sankara Periya Nandakumar Minpulli Kambathupatti Surya Prakasa Sushanth Thirumaran Koppu Sultan பட்டியா. மறிச்சிடாதி வண்டி விட்டு யாரும் இறங்காதீங்க. மொத்தம் சக்கரத்தில் பிறந்து யாருக்காரும் இறங்காதீங்க. பின்னாடி வரது மட்டும் ஓட்டுங்க. முனீஸ்வரி மேல வேலாயுதபுரமா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முத்துவா ராஜலிங்கமா குமாரா ராமச்சந்திர ராசுவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மீண்டும் முதலாவதாக 10வது சீட்டெடுத்து முதலாவதாக மணிகண்டன் திரு ஆப்பனூர் வெள்ளச்சாமி நவஜீவன் வெள்ளப்பாண்டி கங்கரப்பேர் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் நாயகன். இரண்டாவதாக சுசாந்த் திருமாறன் கொப்பு சுல்தான் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ருத்தினத்த முத்துக்கலை. மூன்றாவது நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நந்தகுமார் மின்வெள்ளி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி வீரபிரகாஷ் கம்பத்துப்பட்டி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார். நான்காவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு சரவணன். ஐந்தாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்த குலம் ஓட்டி வருகின்ற சாரதி அண்ணா நகர் ரவி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் முதலாவதாக மணி ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மணிகண்ட மகமாயமந்தனை மணிகண்டன் திரு ஆப்பனூர் வெள்ளச்சாமி தேவர் வெள்ளப்பாண்டி தேவர் போட்ட வண்டி போட்ட நவஜீவன் லாரி சர்வீஸ் சங்கரப்பேர் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக துசான் திருமாறன் கொப்பு சுல்தான் பட்டி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்துநத்த முத்துக்கல்லை. மூன்றாவதாக வீர சின்னராஜ் கம்பத்துப்பட்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி நந்தகுமார் தென்காசி மாவட்டம் மீன்துள்ளி இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜு. ஐந்தாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இளந்தகுளம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் அண்ணா நகர் ரவி. தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் 11வது சீட்டெடுத்து முதலாவதாக கடைசி சீட்டை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் வெள்ளச்சாமி வெள்ளப்பாண்டி தேவர் நவஜீவன் லாரி சர்வீஸ் சங்கரப்பேரி மணிகண்டன் திரு ஆப்பனூர் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக சுசான் திருமாறன் கொப்பு சுல்தான் பற்றி அதை சிறப்பாக ஓட்டி மெதுவப்படு அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தி நத்தம் முத்து கல்லை. மூன்றாவதாக சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி தென்காசி மாவட்டம் மீன்துள்ளி நந்தகுமார் இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார் மாரீஸ்வரன். தம்பி அந்த வழக்கறிஞர் அம்மா கருத்துறாங்க. நாடுகள் ஆசிட்ல இருந்து வருதுல யாரு குறைஞ்சில குறைஞ்சிலப்பா. நாலு வந்து மருந்து இருக்கு, தேவையில்லாம எதிர்பார்க்கிற போட்ட நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டு பூஞ்சிட்டு மாட்டு வண்டி ஏழாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் கடைசி சீட்டெடுத்து முதலாவதாக திரு ஆப்பனூர் மற்றும் சங்கரப்பேரிக்கு பெருமை சேர்த்திட மணிகண்டன் மகமாயவன் மணிகண்டன் ஆப்பனூர் வெள்ளப்பாண்டி நவஜீவன் லாரி சங்கரப்பேரி இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம்.
முத மாட்டை அப்படியே சைடில் விடு. ஆமாம் ஆமாம், ஓட்டிக்கோ, ஓட்டி ஓட்டி அப்படியே ஓட்டிக்கோ. முத மாட்டு பின்னாடி அப்படியே ஓட்டிக்கோ.
இரண்டாவதாக சுசாந்த் திருமாறன் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி
வரல வரல, மாடு வரலையா? மெதுவா மெதுவா ஓட்டிக்கோ
சூரிய
ஓட்டிக்கோ ஓட்டி. சைடு வையா, சைடு வையா. ஓட்ட விட்டு கீழே இருக்கியா? சைடு சைடுன்னு வந்துக்கிட்டே இருக்கேன்.
முனீஸ்வரி சாலைகளும் விழா மேடைக்கு பரளச்சி விழா மேடைக்கு தருமாறு கம்பி தருவார் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் ரிசல்ட் மாறுன்னு எதிர்பார்த்தேன். போயிடுச்சு, நாலுமே போயிடுச்சு. மருந்து கம்பெனி போயிடுச்சு.
உங்களை நீ தூக்கி அமைக்கிருப்பாங்க.
என்ன அப்பா இல்லையா? வீடியோ ஆஃப் பண்ணிட்டேனே.
என்ன?
கருப்பங்க சொன்ன மாதிரி போய்
வைக்க அங்கே கடந்த வைக்க.
வண்டி எங்களுக்கு.